அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் லிங்கேஸ்வரி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு vlog video தான் பார்க்க போகிறோம். அதாவது மளிகை கடை வச்சுருக்கவங்களுக்கு ஒரு நாள் வந்து எப்படி போவோம் அப்படிங்கிறத இன்றைக்கி vlog video வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நண்பர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி வந்து பாப்பாவுக்கு லீவு, அவள் வீட்டில் இருக்கா. பாப்பாவுக்கு ஸ்கூல்னால் அந்த டே வந்து வேறு மாதிரி இருக்கும். லீவுனா வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வந்து வேலையை ஆரம்பிப்போம். ஏன்னா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டே நம்ம வந்து வேலையை செய்யலாம். சரி, மார்னிங் வந்து அவளுக்கு பிடிச்ச டிஷ்ஷாகவே செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் கழித்து அவளுக்கு பிடிச்சது செஞ்சு கொடுப்போம் அப்படிங்கிறக்காண்டி நான் எல்லாமே ரெடி பண்ணி வைக்க ஆரம்பித்தேன். பாப்பா நான் எப்போ எந்திரிச்சாலும் என் கூடவே வந்து எந்திரிச்சிருவா. ஆனால் ஸ்கூல்னால் மட்டும் கொஞ்சம் டிலே பண்ணுவாள். ஆனால் ஸ்கூல் இல்லை அப்படின்னா சீக்கிரமாகவே முழிச்சிருவா. அவங்க வந்து காலையிலே வந்து மார்னிங்கே வந்து கடைக்கு போயிடுவாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் சப்பாத்தி பிணையிற மாவை எடுத்து வந்து நான் வந்து பூரி இன்றைக்கி செய்ய போகிறேன். பாப்பாவுக்கு பூரி தான் வந்து ரொம்ப பிடிக்கும். நான் பூரி செய்ய ஆரம்பித்தோன்னே என்கிட்ட மாவை எப்போவுமே வந்து கொஞ்சம் எடுத்துப்பா. எடுத்துகிட்டு அவள் பூரி மாதிரி உருட்டி வைக்க ஆரம்பிப்பா. அவளுக்கு எப்போவுமே என்னை மாதிரி இருக்க தான் ஆசை. நான் என்ன ட்ரெஸ் பண்ணுறேன், நான் என்ன மேக்கப் பண்ணுறேன், நான் என்ன வேலை செய்கிறேன், அதை தான் வந்து எப்போவுமே ஃபாலோ பண்ணி செஞ்சுட்டே இருப்பாள். என் கூடவே தான் இருப்பாள். எனக்கு உடம்பு சரியில்லாம போச்சு, இல்லைன்னா எனக்கு ஏதாவது வேலை பண்ணித்தா அப்படின்னா குட்டி குட்டி ஹெல்ப்லாம் பண்ணி தருவா. அதே மாதிரி உருளைக்கிழங்கு வந்து உரிச்சு தந்துக்கிட்டு இருந்தா அவளால் முடிஞ்ச குட்டி குட்டி ஒர்க்கையும் பண்ணுவாள். அதே டைம் சம்டைம் வந்து எனக்கு டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி வேலையும் பார்த்துக்கிட்டு இருப்பா. அவளுக்கு எப்போவுமே வந்து சமையலில் வந்து அதிகம் ஆர்வம் உண்டு. அதனால நான் எப்போ சமைச்சாலும் என் பக்கத்தில் உட்காந்து பார்த்துட்டே இருப்பா. இல்லைனா வந்து அவளோட குட்டி குட்டி விளையாட்டு சாமானை எடுத்து அவளும் வந்து சமைக்கிறேன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து கொஞ்சம் திங்ஸை வாங்கிப்பா. எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தூக்கிட்டு என் பின்னாடியே வந்துக்கிட்டே இருப்பா. பூரி கிழங்கு வந்து ஹோட்டலில் எப்படி செய்வாங்களோ அப்படி தான் செய்ய போகிறேன். அதனால் அதுக்கு வந்து தேவையான அளவு கடுகு சேர்த்துக்கிட்டு அப்படியே பல்லாரி வந்து நறுக்கி வச்சதை வந்து சேர்த்துக்கணும். அப்படியே அது கூடவே வந்து வாசனைக்கு வந்து பச்சை மிளகா, அது கூடவே வந்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கணும். அது கொஞ்சம் வதங்கின உடனே தக்காளி சேர்த்துக்கணும். தக்காளி வந்து ஒன்று தான் சேர்க்கணும். அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா தக்காளியோட ஃப்ளேவர் வந்து அதிகமாக வரும். இந்த மாதிரி வந்து சேர்த்த பிறகு மஞ்சப்பொடி கொஞ்சோண்டு, வத்தப்பொடி கொஞ்சோண்டு, அதுக்கப்புறம் வந்து சின்ன சீரகம் கொஞ்சோண்டு சேர்த்து விட்டு அதை கிண்டி விட்டுறணும். அது நல்லா வதங்கின உடனே அந்த பூரி கிழங்கு எடுத்து அந்த உரித்து வச்ச உருளைக்கிழங்கு எடுத்து அது கூடவே மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஆட் பண்ணிட்டு உப்பு சேர்த்துட்டு நம்ம கொஞ்ச நேரம் விட்டுட்டோம் அப்படின்னா அதுவே வந்து கட்டியாயிரும். இதுதான் வந்து ஹோட்டலில் வந்து இந்த மாதிரி தான் வந்து பூரிக்கிழங்கு வந்து ரெடி பண்ணுவாங்க. மாவை வந்து ஃபஸ்ட்டே வந்து உருட்டி வந்து ஊற வச்சாச்சு. நம்ம பூரிக்கிழங்கு ரெடி பண்ண தண்ணி மாவு இவ்வளோ நேரம் ஊறி இருக்குது. ஒரு 1/2 an hour ஊறினாலே போதும். எந்த விதமான சோடாப்போ எதுவும் வந்து தேவையில்லை. அதுவே வந்து நல்லா புஃப்னு வரும். அது வந்து எவ்வளோ நேரம் ஊறுது அப்படிங்கிறத பொறுத்து தான் வந்து இருக்குது. நான் பூரி உருட்ட ஆரம்பிச்சோன்னா அவளும் மாவை தூக்கிட்டு பூரி உருட்டுறக்காண்டி வந்துட்டா. சம்டைம்ஸ் வந்து சப்பாத்திலாம் போடும்போது அவளும் உருட்டி வந்து குட்டி குட்டியாக வச்சிருப்பா. அதையும் எனக்கு போட்டு தாம்மா அப்படின்னு சொல்லி கேட்பா. போட்டு கொடுப்பேன், சாப்பிடுவா. இந்த பாருங்க, நான் வந்து பூரி வந்து போடுறேன், அது எவ்வளோ அழகாக புஃப்னு வருது அப்படின்னு சொல்லி நீங்களே பாருங்கள். ரொம்ப ஈஸி, சிம்பிள் தான். குட்டி குட்டி பூரியாக போட்டால் தான் பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறக்காண்டி ஓரளவு வந்து குட்டியாகவே வந்து நான் அவளுக்கு வந்து போட்டு கொடுத்தேன். எல்லா பூரியுமே நல்லா புஃப்னு புஃபிட்டு வந்தது. எனக்கு வந்து அவ்வளோவா பூரி பிடிக்காது. எனக்கு எப்போவுமே தோசை தான் பிடிக்கும். பூரி வந்து பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். சப்பாத்தி வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பாப்பாவுக்கு பூரியும் சப்பாத்தியும் வந்து ரொம்ப பிடிக்கும். பாப்பாவுக்காண்டி தான் அந்த டிஷ் வந்து நான் அன்றைக்கி வந்து ரெடி பண்ணேன். பூரி சுட்டு முடிச்சோடனே பாப்பாவுக்கு வந்து 2 பூரி வந்து தட்டில் வச்சு கொடுத்தேன், கிழங்கு வச்சு கொடுத்தேன். எப்போவுமே வந்து அவளும் அவள் ஃப்ரெண்டும் உட்காந்து சேர்ந்து சாப்பிடுவாங்க. இல்லைனா வந்து அவளுக்கு நான் வந்து ஊட்டி விடணும்.
எப்பவும் மேக்ஸிமம் வந்து மார்னிங் வந்து நான் ஊட்டி தான் விடுவேன். இன்றைக்கி நானே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வாங்கிட்டு போனான். நான் மார்னிங்கே எழுந்துச்சி எல்லா வேலையும் பார்த்ததுனால எனக்கு வந்து பசிக்க ஆரம்பிச்சிட்டு, நாங்கள் வந்து வீட்டில் வந்து யாருமே டீ காப்பி வந்து குடிக்க மாட்டோம். அதே மாதிரி தான் பாப்பாவும் டீ காப்பி வந்து குடிக்க மாட்டா. எப்பமா தோணுச்சு அப்படின்னா தான் வந்து நாங்கள் டீ காப்பி குடிப்போம். ஸ்ட்ரெயிட்டாகவே காலையில் வந்து டிஃபன் தான் வந்து சாப்பிடுவோம். பாப்பா வந்து சாம்பார் வச்சு பூரி கேட்டால், அவளுக்கு சாம்பார் வச்சு சாப்பிட தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து அவளுக்கு சாம்பார் வச்சு ஊட்டி விட்டேன். அவளே சாப்பிடலை, சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டா. நான் தான் அவளுக்கு ஃபுல்லாமே வந்து ஊட்டி விட்டேன். இந்த பூரி ஆப்பம் இதெல்லாம் சாப்பிட்டா எப்போவுமே தனித்தாகமாக வந்துக்கிட்டு இருக்கும். சரின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அவங்களுக்கு காலையில் டிஃபன் கொடுத்து விடணும். அதனால ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்துகிட்டு அவங்களும் 2 பூரி தான் சாப்பிடுவாங்க. அதனால் அவங்களுக்கு 2 பூரி வச்சுட்டு 2 கிழங்கு வச்சு பார்சல் பண்ணிட்டேன். இவங்க வந்து மதியத்துக்கு இப்போ லஞ்சுக்கு தேவையான இதெல்லாம் எனக்கு வந்து வாங்கிட்டு வருவாங்க. வரையும் நான் அவங்க கையில் கொடுத்து விட்ருவேன். சம்டைம் வந்து நான் கடைக்கு போவேன். நான் அந்த டைம் வந்து உள்ளே பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பாப்பா வந்து வெளியே வந்து அவள் ஃப்ரெண்டோட வந்து விளாண்டுக்கிட்டு இருந்தா. ஸ்கூல் விளாட்டு விளாட்றேன் அப்படின்னு சொல்லி விளாண்டுக்கிட்டு இருந்தா. அவங்களும் வந்து மதியத்துக்கு தேவையான சமையலுக்கு தேவையான காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. வாங்கிட்டு வரையும் அவங்க கையில் டிஃபன் பாக்ஸ் கொடுத்து விட்டேன். கடை பக்கத்தில் தான் பைக்கில் வந்து வாங்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. சரி நம்ம மதிய வேலையை பார்க்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி காலையிலேயே வந்து பாத்திரம் விளக்கியாச்சு. இப்போ காலையில் சமைச்சு சாப்பிட்டு அந்த பாத்திரம் கிடக்குது. சரி அதை விளக்கி வச்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கணும் அடுத்து சமையல் செய்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாத்திரத்தையும் சேர்த்து விளக்கி வச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விளக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்போனா தான் வந்து அடுத்து சமைக்கும்போது ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா வந்து பாத்திரம் வந்து ரொம்ப அதிகமாக சேர்ந்துரும். அதனால் அதையும் விளக்கி கழுவி வச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் மதியம் ஏதாவது வெஜ்ஜு இல்லைன்னா வந்து மீன் குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெடியாக இருந்தேன். ஆனால் அவங்க எனக்கு வாங்கிட்டு வந்தது மட்டன் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. மட்டன் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லி மட்டன் வாங்கிட்டு வந்தாங்க. சரி அவங்களுக்கு கிரேவி மாதிரி வச்சு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மட்டனை வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். எப்போவுமே வந்து நான் மட்டன் கிரேவி வந்து நல்லா வைப்பேன். மட்டன் கிரேவி எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. சிக்கன் கிரேவியும் நல்லா தான் வைப்பேன். ஆனால் எனக்கு என்னவோ சிக்கன் கிரேவி வந்து அவ்வளோவா பிடிக்காது. எப்பவும் சொல்லுவாங்க இல்லையா, நம்ம கையில் சமைக்கிறது நம்மளுக்கு பிடிக்காதுன்னு சொல்லி, அந்த மாதிரி தான் வந்து என் கையில் சமைச்சாவே எனக்கு பிடிக்காது. மட்டனுக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் எல்லாமே வந்து சின்ன வெங்காயம் தான் வந்து நறுக்கி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து லைட்டாக வதங்கினதுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அதில் சேர்க்கணும். அதுக்கு முன்னாடியே வந்து கறிமட்டை மசாலா அந்த 5 ரூபாய்க்கு வந்து இருக்கும். அது வாங்கி நான் வந்து ஃபஸ்ட்டே சேர்த்துட்டேன். இது சேர்த்த பிறகு வந்து எப்போவுமே வந்து அதிகமான தக்காளி வந்து சேர்க்கக்கூடாது புளிப்புக்கு. அதனால் வந்து நான் ஒரு 2 தக்காளி வந்து மீடியம் சைஸில் வந்து கட் பண்ணி வச்சு அந்த தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். எப்போவுமே வந்து சமையலுக்கு வச்சுருக்க காய்கறி வெட்டி வச்சுருக்க காய்கறிலாம் வந்து எனக்கு சாப்பிட்றதுக்கு பிடிக்கும். அப்பப்போ கொஞ்சம் வாயில் எடுத்து போட்டு சாப்பிட்டுக்கிட்டே தான் வேலையை பார்ப்பேன். அப்புறம் வந்து எனக்கு எப்போவுமே வந்து சக்தி மட்டன் மசாலா வந்து ரொம்ப பிடிக்கும். சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அதனால் வந்து 1 கிலோ கறிக்கு தான் அந்த 50 கிராம் பொடி. நான் வந்து அரை கிலோ கறிங்கிறதுனால அதில் வந்து பாதி பொடி வந்து நான் தட்டிட்டேன். அதுக்கப்புறம் வந்து குக்கரில் வந்து இது ஒரு 7 விசில் வச்சு வச்சுருந்தேன். அதனால் இதையும் வந்து அது கூட வந்து சேர்த்து ஆட் பண்ணிக்கிறேன். சேர்த்து ஆட் பண்ண பிறகு தண்ணியாக இப்படி தான் வரும். சிலருக்கு வந்து எலும்பு சாறு பிடிக்கும் அப்படின்னா இன்னும் கொஞ்ச நேரம் இதை வேக வச்சுட்டு உப்பு சேர்த்து இறக்கிட்டோம் அப்படின்னா எலும்பு சாறு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம கிரேவி மாதிரி பண்ணுறதுனால வந்து நான் தேங்காய் பேஸ்ட் வந்து அரைச்சி வச்சுருந்தேன். அதையும் இது கூடவே வந்து ஆட் பண்ணிட்டேன். எப்போவுமே வந்து தேங்காய் வந்து ரொம்ப ஆட் பண்ணக்கூடாது, நல்லா இருக்காது. அடுத்து வந்து அவங்க வந்துட்டாங்க. வந்து சாப்பிட்றதுக்கு மதியத்துக்கு வந்து கடை அடைச்சிட்டு வந்துட்டாங்க. 2 மணிக்கு கடை அடைச்சிட்டு வந்துடுவாங்க. அடுத்து ஈவினிங் வந்து 3:30க்கு போவாங்க, இல்லைனா வந்து 4 o'clock போவாங்க. அதனால் நான் சமைச்சிக்கிட்டு இருந்ததுனால எனக்கு கொஞ்சம் பெருக்கி கொடுத்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. எப்போவுமே எனக்கு வந்து சின்ன சின்ன வேலைகள் பார்த்து ஹெல்ப் பண்ணுவாங்க.
ரசம் வச்சிடலாம் அப்படின்னு நினச்சேன். அதுக்குள்ளே அவங்க சாப்பிட்றதுக்கு வந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து கிரேவி வச்சு அவங்க சாப்பிட்ருவாங்க. சரி அவங்களுக்கு கிரேவி வச்சு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேருமே வந்து சாப்பிட்றதுக்கு உட்காந்துட்டோம். ஏன்னா அதுக்கு முன்னாடி நான் குட்டி குட்டி வேலைகள்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். கொஞ்சம் துணி அலசுறதுக்கு வாஷிங் மிஷினில் துணி போட்டு கொஞ்சம் துணியெல்லாம் வந்து மடித்து வச்சுக்கிட்டு இருந்தேன். எந்த சாப்பாடு சாப்பிட்டாலும் அவங்க வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சு சாப்பிடுவாங்க. சின்ன வெங்காயம் சாப்பிடுவாங்க, இல்லைன்னா பல்லாரி சாப்பிடுவாங்க. அது எப்போவுமே வந்து அவங்க வழக்கமாக வச்சுருக்காங்க. ஒரு 4-5 வெங்காயம், சின்ன வெங்காயம்னா 4-5 வெங்காயம் வந்து சாப்பாடில் வந்து சேர்த்து சாப்பிடுவாங்க. அவங்களோட சேர்ந்து எனக்கும் அந்த பழக்கம் வந்து ஒட்டிக்கிச்சு. நானும் வெங்காயம் சேர்த்து வந்து சாப்பிடுவேன். டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. நான் சொன்ன மெத்தடில் சமைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கும் வந்து ரொம்ப சூப்பராக வந்து கிரேவி வந்து வரும். பாப்பா வந்து சாப்பிட கூப்பிட்டோம், வெளியே வந்து விளாண்டுக்கிட்டு இருந்தா. சாப்பிட கூப்பிட்டதுக்கு வரமாட்டேன்ட்டா. சரி சாப்பிட்டுட்டு அவளுக்கு வந்து ஊட்டி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முதல்ல சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் சரி ஈவினிங் வந்து அவங்க கிரிக்கெட் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. சரி அவங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக் வந்து ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாழைப்பழம் வந்து பக்கத்து வீட்டில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் வச்சாங்க. அவங்க வாழைப்பழம் வந்து நிறைய கொடுத்தாங்க, நாட்டு வாழைப்பழம். சரி அதை வச்சு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாலும் பழமும் பிசைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாழைப்பழத்தை வந்து ரெடி பண்ணுறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணேன். முதல்ல வந்து அந்த வெந்நி தண்ணியை வந்து சூடு பண்ணி கொண்டு வந்துக்கணும். அப்புறம் அந்த பழத்தெல்லாம் வந்து உள்ளே பிச்சு போட்டு அதை நல்லா நசுக்கி விட்ட பிறகு தேங்காய் வந்து துருவி வச்ச தேங்காய் உள்ளே வந்து சேர்த்து சீனி சேர்த்து குடித்தோம்னா அதுதான் வந்து பாலும் பழமும். இது வந்து நிறைய பேருக்கு தெரியறதில்ல. பாலும் பழம்னா எல்லோரும் நினச்சிக்கிறாங்க பால் பழம் வந்து தனியாக கொடுப்பாங்கன்னு சொல்லி. கல்யாண வீட்டிலலாம் பொண்ணு மாப்பிள்ளைக்கு வந்து இந்த பாலும் பழம் தான் கொடுப்பாங்க. எங்கள் அம்மா வந்து எப்போவுமே வந்து கோயில் கொடைக்கு போனோம் அப்படின்னா வந்து அங்கே நிறையா வந்து தேங்காய் அப்புறம் பழம் வந்து வரும். அப்போ அந்த டைமில் வந்து எங்களுக்கு பாலும் பழம் தான் வந்து அடிக்கடி செஞ்சு கொடுப்பாங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பாலும் பழம் செய்ய சொல்லி நாங்கள் வந்து ஒரி பண்ணிக்கிட்டே இருப்போம். லைட்டாக கொஞ்சம் வந்து சால்ட் வந்து சேர்த்துக்கணும். அந்த இனிப்போடு வந்து சால்ட்டு சேர்த்தோம் அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும் பாலும் பழமும்.
நிறைய வில்லேஜ் சைடு தான் வந்து இந்த மாதிரி பாலும் பழம்லாம் செய்வாங்க. நீங்களும் பாலும் பழம் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பாப்பாவுக்கு வந்து ஒரே விளாட்டு தான். அவாட்டில் ஒரு டம்ளரில் கேட்டால் கொடுத்த உடனே அவள் வாங்கிட்டு குடிச்சிட்டு விளாடுறதுக்கு வந்து போயிட்டா. இது வந்து காம்பவுண்டு வீடு, அதனால் வந்து பாப்பா வெளியெல்லாம் விளாடுறதுக்கு வந்து அலோவ் பண்ண மாட்டேன். எங்கள் வீட்டு வரண்டால உட்காந்து தான் வந்து பாப்பா வந்து விளாண்டுக்கிட்டு இருப்பா. இப்போ வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டாங்க பாப்பாவும் இவங்களும். ஏன்னா வந்து இவங்க வந்து வீடியோ எடுத்தாங்க, இன்றைக்கி போட வேண்டிய ஷார்ட்ஸை வந்து எடுத்தாங்க. இவங்க வந்து கடைக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி எனக்கு வாஷிங் மிஷினில் உள்ள துணியை வந்து தூக்கி தந்துட்டு போனாங்க. ஏன்னா எனக்கு வந்து இப்போ ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி கரெக்டாக வந்து நெஞ்சோட சென்டரில் வந்து வலிக்க ஆரம்பிச்சிட்டு இந்த வெயிட் தூக்கணும் அப்படின்னா பிடிப்பு மாதிரி இருக்குது, வலி வந்து அதிகமாக இருக்குது. அதனால் வந்து எப்போவுமே வந்து மேலே காயப்படும் போகும்போது அந்த துணியெல்லாம் வந்து தூக்கி தந்துகிட்டே போயிடுவாங்க. நான் வந்து காய போட்டுருவேன். இல்லைன்னா சம்டைம்ஸ் வந்து அவங்களே காய போட்டுருவாங்க. அந்த துணியை வந்து கீழே எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. எனக்கு முடிஞ்ச அளவு வந்து ஹெல்ப் பண்ணி தருவாங்க. நான் எப்போல்லாம் சிக்காக இருப்பேனோ அப்போல்லாம் எனக்கு வந்து நல்லாவே வந்து உதவி பண்ணுவாங்க. இது வந்து காலையிலேருந்து ஈவினிங் வரை என்ன நடக்குதோ அந்த வாட்டி வந்து நான் vlogல எடுத்திருந்தேன். இது போக நைட்டு அடுத்து வந்து துணி மடிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து வீடு பெருக்கிறது, மறுபடியும் துணியெல்லாம் மடிச்சு வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய வேலைகள்லாம் இருக்கும். அப்புறம் டின்னர் ரெடி பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய வேலைகள்லாம் இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல்